ஓம் சாந்தி. நாம் தூய பார்வையுடைய ஆத்மா. நாம் சக்திசாலி ஆத்மா. நாம் அனைத்து சக்திகள் மற்றும் ஞானத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஆத்மா. தேக அபிமானம் அசுர நடத்தையாகும். அதை மாற்றி தெய்வீக நடத்தைகளை நாம் தாரணை செய்கின்றோம். அதனால் நாம் ராவணனின் சிறையிலிருந்து விடுபட்டு விடுகின்றோம். ஒவ்வொருவரும் நம்முடைய பாவங்களின் தண்டனையிலிருந்து ஒன்று கர்ப்ப சிறையில் அனுபவிக்கின்றோம், இன்னொன்று ராவணனின் சிறையில் அநேக விதமான துக்கங்களை அனுபவிக்கின்றோம். நம்மை இந்த சிறைகளிலிருந்து விடுவிக்க தந்தை வந்திருக்கின்றார். இவற்றிலிருந்து விடுபட தூய பார்வையுடையவராக நாம் இப்போது ஆகின்றோம். தந்தை வந்து இரண்டு சிறைகளிலிருந்தும் விடுவிக்கின்றார். பின் நாம் அரைக்கல்பம் ராவணனின் சிறையிலும் கற்ப சிறையிலும் செல்ல மாட்டோம். நாம் இப்பொழுது முயற்சி செய்து தேகி அபிமானியாக ஆகின்றோம். இப்போது நாம் புருஷார்த்தம் செய்து தெய்வீக நடத்தைகளை அமைத்துக் கொள்கின்றோம். ஆத்ம அபிமானியின் நடத்தைகள் ஒருபொழுதும் கெட்டுப்போவதில்லை.
இப்போது நாம் ராமராஜ்யம் செல்வதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது நமக்கு தந்தை படிப்பிக்கின்றார். தெய்வீக குணங்களை தாரணை செய்விக்கின்றார். நாம் எந்த அளவு சேவையில் ஈடுபட்டிருக்கின்றோமோ அந்த அளவு தேக அபிமானம் குறைந்து கொண்டே செல்கின்றது. தந்தை அனைவரையும் கிரிமினல் ராவணனின் சிறையிலிருந்து விடுவித்து சத்கதியை பிராப்தியாக தருகின்றார். இப்பொழுது தந்தை ராவணனின் சிறையிலிருந்து விடுவிக்க வந்திருக்கின்றார். நாம் முதலில் சத்கதியில் இருந்தோம், பிறகு துர்கதியில் வந்தோம். இப்பொழுது மீண்டும் துர்கதியிலிருந்து சத்கதிக்கு செல்கின்றோம். தந்தை ஒருவரை நினைவு செய்யும் பொழுது நம்முடைய பல பிறவிகளின் பாவங்கள் அழிந்து போய்விடுகின்றன. 5000 வருடங்களுக்கு முன்பும் தந்தை நம்மை ராவணனின் சிறையிலிருந்து விடுவிக்க வந்திருந்தார். இப்பொழுது மீண்டும் விடுவிக்க வந்திருக்கின்றார். இப்பொழுது இந்த ஞானம் இருப்பதே நரனிலிருந்து நாராயணர் ஆவதற்காக. இது படிப்பாகும். இதனால் தெய்வீக நடத்தை உள்ளவர்களாக நாம் ஆகின்றோம். எல்லோருடைய நடத்தைகளையும் சீர்திருத்துபவர் ஒரே ஒரு ராமராவார். சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒரு தந்தையாவார்.
இது 84 பிறவிகளின் விளையாட்டு ஆகும். தந்தை அனைவரையும் உயர்ந்தவர்களாக ஆக்க வந்திருக்கின்றார். அன்புடன் உயர்த்தி கொண்டே இருக்கின்றார். நாம் இப்பொழுது ஈஸ்வரிய வழியை பெறுகின்றோம். தந்தை என்ன புரிய வைக்கின்றாரோ அதை தாரணை செய்கின்றோம். நாம் ஸ்ரீமத்படி உலகத்தில் அமைதியை ஸ்தாபனை செய்வதற்கு நிமித்தமாக ஆகியிருக்கின்றோம். ஒரு தந்தையை தவிர வேறு யாருடைய வழியும் உயர்ந்ததிலும் உயர்ந்ததாக இருக்க முடியாது. நமக்கு நன்மை செய்து கொண்டு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். மகாரதியாக ஆகின்றோம். காமம் மகா எதிரியாகும். இதன் மீது வெற்றி அடைவதால் நாம் உலகத்தை வென்றவராக ஆகின்றோம். நாம் திரிகாலதரிசி என்ற சீட்டில் செட்டாகி ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு செயலையும் செய்கின்றோம். அதனால் நாம் அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கின்றோம். நம்முடைய சுய ஸ்திதி சக்திசாலியாக இருப்பதால் பரஸ்திதி வெளியிலிருந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் சுயஸ்திதிக்கு முன்னால் எதுவும் இல்லாமல் ஆகிவிடுகின்றது. ஒவ்வொரு செயலை செய்வதற்கு முன் அதனுடைய முதல், இடை, கடையின் மூன்று காலங்களையும் பரிசோதனை செய்து புரிந்து கொண்டு எது வேண்டுமானாலும் செய்வதால் நாம் சக்திசாலியாகி சூழ்நிலைகளை கடந்து சென்று விடுகின்றோம்.
ஒருபோதும் காதால் கேள்விப்படும் விஷயங்கள் மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய நிலையை கெடுத்து கொள்ளாமல் இருக்கின்றோம். உள்ளுக்குள் நாம் தூய்மையாக இருக்கின்றோம். நாம் ஈஸ்வரிய வழியை பெறுகின்றோம். ஆத்ம அபிமானி ஆவதற்கான முழு முயற்சி செய்கின்றோம். நாம் யாரையும் நிந்தனை இருக்கின்றோம். லாபம், நஷ்டம் மற்றும் கௌரவத்தை கவனத்தில் கொண்டு குற்றப்பார்வையை நீக்கிவிடுகின்றோம். தந்தை கூறுவதை இரு காதாலும் கவனமாக கேட்கின்றோம். திருகாலதர்ஷி மூன்று காலத்தை உணர்ந்தவர்கள் என்ற சீட்டில் செட்டாகி ஒவ்வொரு செயலையும் செய்யக்கூடிய சக்திசாலி ஆத்மா நாம். அனைத்து சக்திகள் மற்றும் ஞானத்தில் நிறைந்திருந்து சங்கமயுகத்தின் பாக்கியத்தை அடையக்கூடிய ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.